Hello friends, welcome to Fathima Samayal. இன்றைக்கி ஃபாத்திமா சமையலில் மீன் குழம்பு எப்படி வைக்கலாம் அப்படிங்கிறத பார்க்கலாமா? இப்போ அதுக்கு நான் ஒரு மீடி தேங்காய் அரைச்சி வச்சுருக்கேன். ஒரு சின்ன வெங்காயம் ஒரு கப் வெங்காயம் உரித்து அரைச்சி வச்சுருக்கேன். பாருங்கள், சின்ன வெங்காயம், அது தேங்காய், தக்காளி 3 தக்காளி, அது மீன் துண்டு, அது மாங்காய். இதுதான் இப்போ நமக்கு தேவை. இப்போ இதில் பாத்திரத்தை வச்சுட்டு அதில் ஆயில் கொஞ்சம் தாராளமாக விட்டுக்கோங்க. அது என்ன, நீங்கள் எந்த எண்ணெய் வேணாலும் விடலாம், தேங்காய் எண்ணெயை தவிர எந்த எண்ணெய் வேணாலும் விடலாம். நல்லெண்ணெய் விட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும். இல்லைன்னா கடலெண்ணெய், நம்ம சும்மா குக்கிங் ஆயில் எது வேணாலும் விட்டுக்கலாம். விட்டுட்டு அதில் கொஞ்சம் தாராளமாக விட்டுக்கோங்க. விட்டுட்டு கொஞ்சம் ஒரு ஸ்பூனு ஜீரகம், அரை ஸ்பூனு வெந்தயம், இதுதான் நம்ம இதில் போட போகிறோம். இது போதும், இதுவே போதும். கடுகெல்லாம் தேவையில்லை, கடுகு போடுறதில்ல. கருவேப்பிலை வேணால் போட்டுக்கலாம். ஒன்றும் நான் கருவேப்பிலை போடலை இன்றைக்கி, மறந்துட்டேன் போடுறதுக்கு. இப்போ பாருங்கள், இது எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ இதில் வந்து நம்ம கடுகும் வெந்தயமும் ஜீரகமும், அரை ஸ்பூன் வெந்தயம், ஒரு ஸ்பூன் ஜீரகம், இதை போட்டாச்சு. போட்டு அது நல்லா வெடிக்கட்டும். இது வரைக்கும் என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ அந்த ஆனியன் நான் மிக்சியில் இதை கொஞ்சம் அரைச்சி தான் வச்சுருக்கேன். ஏன்னா மீன் குழம்புல முழுசாக இருந்தால் நல்லா இருக்காது. மீன் குழம்பு வந்து எப்போவுமே எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் இருக்கணும். அதனால் மீன் துண்டு எடுத்தால் மீன் துண்டு மட்டும் வரணும். அது மாதிரி இருந்தால் தான் நம்மளுக்கு எடுத்து சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். அதனால் வெங்காயத்தை அரைச்சிட்டேன், மிக்சியில் போட்டு அரைச்சி அதை போட்டு கொஞ்சம் அது செவக்கட்டும், கொஞ்சம் லைட்டாக. பாருங்கள், நல்லா செவந்துருச்சு. இப்போ இது கூட நம்ம மிளகாத்தூள் நல்லா 2 ஸ்பூன் போட்டுருங்க. எப்போவுமே மீன் குழம்புக்கு கொஞ்சம் காரம், புளி, உப்பு இதெல்லாம் கொஞ்சம் தூக்கலாக தான் போடணும். அப்போ தான் அது நல்லாயிருக்கும். இப்போ சாதாரணமாக இந்த குழம்பு சாதாரணமாக நம்ம வைக்கிறதா இருந்தால் ஒரு ஸ்பூன் தான் போடுவோம். ஆனால் மீன் குழம்புங்கிறதுனால 2 ஸ்பூன் போட்டுக்கோங்க. 2 ஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு 3.5 ஸ்பூனு தனியாத்தூள் போட்டுக்கோங்க. இது மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூன், குட்டி ஸ்பூனு, அதனால் ஒரு ஸ்பூன் போடுறேன். இது ரொம்ப டேஸ்டியாக ரொம்ப நல்லா. நான் தனி மிளகாத்தூள் மட்டும்தான் போட்டிருக்கேன். நீங்கள் குழம்பு மிளகாத்தூள் இருந்தால் நீங்கள் போடுறபடி போட்டுக்கலாம். பாருங்கள், இப்போ ஒரு 2, ஒரு அரை போட்டிருக்கேன். இப்போ ஒரு அவ்வளோதான், 3.5 ஸ்பூன் தான். 3.5 ஸ்பூன் போட்டுட்டு மஞ்சத்தூள் மீன் குழம்புக்கு மஞ்சத்தூள், மீன் முல்லை கழுவுனாலும் கூட நம்ம மஞ்சத்தூள் இதில் போடணும். போட்டாச்சு. போட்டு இதை நான் கொஞ்சம் பச்சை வாசனை போகிற வரைக்கும் அந்த எண்ணெயில் கிண்டிடுங்க. இப்போ இதில் வந்து நம்ம தக்காளி எடுத்து அரைச்சி வச்சுருக்க தக்காளியும் கட் பண்ணி போட வேணாம். நீங்கள் எப்போவுமே அதை மிக்சியில் அரைச்சிட்டு அதில் போடுங்க. ஒரு 3 தக்காளி நான் போட்டிருக்கேன். அதனால் மிக்சியில் அரைச்சாச்சு. ப்யூர் பண்ணி போட்டால் தக்காளி நல்லாயிருக்கும், குழம்பு நல்லாயிருக்கும். இப்போ அது வந்து அரைச்சாச்சு. நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் இதை வதக்கிடலாம். அந்த வெங்காயத்தோட நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். வாசனை பச்சை வாசனை போய் இப்போ நல்லா சூப்பரான வாசனை வந்துட்டுருக்கு. இப்போ இந்த சமயத்தில் பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். நல்லா வந்து வதங்கி எல்லாம் பச்சை வாசனை எல்லாம் போயிடுச்சு, மசாலா தூள் எல்லாமே அவ்வளோதான். இப்போ இதில் நம்ம வந்து கொஞ்சம் பூண்டு, நான் முதல்ல வெங்காயம் போடும்போதே நீங்கள் பூண்டு போட்டுக்கோங்க. நான் எடுத்து வச்சுட்டு அதை வெங்காயத்து கூட போட மறந்துட்டேன். அதனால நான் இப்போ போடுறேன். கொஞ்சம் ஒரு 10 பல் பூண்டு போடுறேன். போட்டுட்டு பூண்டையும் சேர்த்து வதக்கிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சம் பூண்டு லேட்டாக போட்டதுனால கொஞ்சம் வதக்குறேன். அது இப்போ தான் பார்த்தேன், நான் மறந்துட்டேன், எடுத்து வச்சுருந்தேன், ஆனால் மறந்து போச்சு. இப்போ இது வந்து வதங்கிருச்சு. இப்போ பூண்டு வாசனை பச்சை வாசனை போயிடுச்சு. நம்ம வெங்காயத்தோட போடலை, நீங்கள் வெங்காயத்தோடவே பூண்டு கொஞ்சம் போட்டுக்கோங்க. போட்டு வதக்கிக்கோங்க. இப்போ வந்து வதங்கிருச்சு. இப்போ இதில் வந்து கொஞ்சம் புளி கரைச்சல் ஊற்றிடலாம். புளி கரைச்சி வச்சுருக்கேன். புளி கொஞ்சம் கூட தான் ஊற்றணும். சாதாரண குழம்புக்கு மாதிரி இருக்கக்கூடாது. புளி, உப்பு, காரமெல்லாம் கொஞ்சம் கூடவே தான் நம்ம இதில் போடணும். கொஞ்சம் தேவையான அளவு தண்ணி. எப்போவுமே மீன் குழம்புக்கு நான் ஒரு டிப்ஸ் ஒன்று சொல்கிறேன் உங்களுக்கு. மீன் குழம்புக்கு அளவு தண்ணி எவ்வளோன்னு சொன்னால் நம்ம வச்சுருக்க மீன் மறையணும். கொஞ்சம் கொஞ்சம் அந்த வால், அந்த கொஞ்சம் ஒரு மூளை இந்த மாதிரி தூக்கிக்கிட்டு மேலே நிற்கும். அந்த அளவுக்கு அது ஃபுல்லாக மறைஞ்சிடக்கூடாது. அந்த அளவுக்கு வச்சோம்னாக்கா அது வெந்து அந்த குழம்பு வற்றி வரும்போது ரொம்ப டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள், உப்பு போட்டுடலாம். அதுக்கு தேவையான உப்பு போட்டாச்சு. இப்போ நல்லா கொதிக்குது. நல்லா ஒரு 5 நிமிஷத்துக்கு மேலே 10 நிமிஷம் கூட கொதிக்கலாம். நல்லா கொதிக்க விட்டுருங்க. குழம்பு கொதித்து இதில் ஒரு ஸ்பூனு ஜீரகத்தூள், ஜீரகத்தூள் போட்டுட்டு கொஞ்சம் கஸ்தூரி மேத்தி இருந்தாலும் போடலாம். போட்டாலும் ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் போட்டேன், அது உங்களுக்கு ஆனால் விடுபட்டு போச்சு. போடணுங்கிற அவசியம் இல்லை, அது பிடிக்கிறவங்க போட்டுக்கோங்க. போட்டால் கொஞ்சம் டேஸ்ட்டு ரொம்ப நல்லா வாசனை நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், இது உப்பு புளி காரம் கரெக்டாக இருக்கா பார்த்துக்கலாம். எல்லாமே கரெக்டாக இருக்குது. கொஞ்சம் புளி பத்தலைன்னா நம்ம விட்டுக்கலாம். இப்போது இந்த சமயத்தில் இப்போ நல்லா கொதிக்குது. இப்போ கொஞ்சம் புளி விட்டேன் நான், அப்புறம் பத்தாத மாதிரி தெரிஞ்சுது, அதனால் கொஞ்சம் விட்டேன். இப்போது திரும்பவும் நான் பார்க்குறேன். ஓகே, கரெக்டாக இருக்குது. நல்லா கொதிக்கட்டும். இப்போ வந்து நம்ம மீனை எடுத்து இதோடு சேர்த்துடலாம். கொதிக்கும்போது நல்லா கொதித்து குழம்பு நல்லா வந்ததுக்கு பின்னாடி தான் போடணும். நம்ம குழம்பு தாளித்து விட்ட உடனே மீனை போட்டு கொதிக்க வச்சு இறக்கணும்னா அந்த மீன் குழம்பு நல்லாவே இருக்காது. அந்த டேஸ்ட்டே வராது, அந்த வாசனை வராது, டேஸ்ட் வராது. பாருங்கள் மீன், நான் மீனோட அதாவது கழிவுனாக்கா நான் குடல் கிடல் நினச்சிடாதீங்க. நான் வால், அந்த தாடை, தலை, மண்டை இது மட்டும்தான். மீன் துண்டெல்லாம் போடலை.
துண்டெல்லாம் வறுத்தாச்சு. குழம்புக்கு இது மட்டும்தான்.
இந்த அளவுக்கு இந்த மாதிரி தான் மீனுன்னா. இப்போ இதை நான் பாருங்கள், கரண்டியில் பண்ணி விட்டது இந்த மாதிரி நிற்கணும். மீன் வெளியே தெரியணும். அந்த நம்ம குழம்புக்கு மேலே கொஞ்சம் லைட்டாக அப்படியே ஒவ்வொரு இடத்துலையும் தெரியணும் மீன். அந்த அளவுக்கு மீன் இருந்தால் அந்த குழம்பு சூப்பராக இருக்கும். இல்லை ரொம்ப தண்ணி வச்சிட்டோம்னா ரொம்ப தண்ணி ஆகிடும். இதுதான் அளவு மீன் குழம்புக்கு. இப்போ இதில் மாங்காயும் போட்டுடலாம். மீன் வந்து ஒரு 2-3 நிமிஷத்தில் வெந்துடும். நம்ம வந்து மாங்காயும் போட்டுடலாம். இப்போ போட்டு 2 நிமிஷம் ஆயிடுச்சு மீன் போட்டு. இப்போ நான் மாங்காயை போட்டு சிம்மில் வச்சுட்டு மூடி வச்சிடலாம். ரொம்ப ஃபுல்லாக கவர் பண்ணாமல் கொஞ்சம் ஒரு 70% 75% கொஞ்சம் ஓப்பன் விட்டு நம்ம மூடி வச்சிடணும். வச்சு ஒரு 2-3 நிமிஷம் அப்படியே இருந்தால் அந்த மாங்காயும் வெந்துடும். பாருங்கள், மாங்காவும் அது அப்படி தேங்காய் இப்போ வந்து அது மாங்காய் வெந்துருச்சு. இப்போ தேங்காய் ஊற்றிடலாம். தேங்காயெல்லாம் போட்டுட்டு கரெக்டாக இருக்குது பாருங்கள் குழம்பு. மாங்காய் மீன் எல்லாம் வந்து எவ்வளோ திக்காக நல்லா திக்காக இருக்குது. இது வரைக்கும் என்னோடய சேனலை வாட்ச் பண்ண எல்லாருக்கும் thank you சொல்லிக்கிறேன். அப்படியே ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள், இப்போ குழம்பு ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் போட்டு சாப்பிட்டு பாருங்கள். அது மறக்காமல் லைக் பட்டனை தட்டிடுங்க. Thank you, bye.